தாங்க பண்ண போகிறேன். வடை குழம்புக்கு கடலப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. தேங்காய் அரைச்சி தட்டிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கல் உப்பு ஆட் பண்ணுறேன். கொதிக்கட்டும் நல்லா. மிக்சியில் நம்ம கடலை அரைச்சிக்கலாங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறேன். வடைக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேங்க. இஞ்சி போடுறேன். குட்டி குட்டியாக பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், அது போடுறேன். சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதுவும் ஆட் பண்ணுறேன். நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. வடைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வடை போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாங்க. திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. குழம்பு ரெண்டு நல்லா ரெடி ஆகிட்டுங்க. வடையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இது ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம் உள்ள. அவ்வளோதாங்க, வடை குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. மறக்காமல் ப்ளீஸ் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கங்க.
சட்டிக்கு மாற்றிடலாங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்மளோட உருண்டை குழம்பு. மூடி போட்டுக்கலாம்.